Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா 3 வண்டி வந்து பாருங்க. இதை சொல்றதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் வந்து ஒரு 2-3 வாரமாக ஒரு 2 மாதமாக திருச்செந்தூர் போகலாம் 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 தள்ளி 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 போயினுக்குது, தள்ளி தள்ளி போயினே இருக்குது. ஆயிடுச்சு ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட போய் போக முடியல. எங்கள் வீட்டில் கூப்பிட்டு பார்த்தேன், ஒன்று நான் வரல நீ வரல நான் வரல நீ வரலன்னா எக்ஸாமு இதுன்னு. நான் வர ஞாயிற்றுக்கிழமை வர வாரத்துக்குள்ளே திருச்செந்தூர் போகலான்னு ஐடியா பண்ணிட்டேன். முருகன் என்னை கூப்பிட்டாரு, சரவணா நீ வந்தே ஆகணும் சரவணான்ட்டுக்கிறாரு. கம்பல்சரி வாழ்வு பஸ்ஸாலும் போயிட்டு வரலான்னு ஐடியா பண்ணுறேன். கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட எல்லாம் மனசார என்னை வாழ்த்து விடுங்க. உங்களுக்கோசம் வேண்டி வரேன் போய். எங்கள் ஆளுங்க யார் வராலும் தெரியல, நான் ஏறி பஸ் ஏறி போய் வரலான்னு ஆசைப்பட்டேன். என்ன தெரியல, மனசு கொஞ்சம் கம்மியாக கவலையாக இருந்தது. போய் வரலான்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே அந்த சென்டரில் எங்கன்னா போயிட்டு வந்துடுவேன். போய் ஐயனை தரிசனம் பண்ணிட்டதுன்னா நல்லா இருப்பேன்னு ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். ஐயோ நாளைக்கு தான் ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகுது, இருந்தாலும் அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம், பார்க்கலாம் பார்க்கலாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நான் ரம்ஜானுக்கு 3 நாள் வந்து மக்கா அல்லா கோசம் நான் வந்து இருக்க போகிறேன். நான் அதாவது நோம்பு இருக்க போகிறேன். அதுக்குள்ளுமே நம்ம அப்பனை முருக பெருமானை பார்த்துட்டு வரலான்னு ஆசை. நேற்று நைட்டு ஊத்தம் சொல்ல முருகா முருகா நினச்சின்னு தூங்கிருந்தேன். சரவணா நீ எங்கள் இடத்துக்கு வந்து பாப்பா, வந்தே ஆகணுன்றாப்புல. கண்டிப்பாக முருகன் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம், எனக்கு தெரியாது நீ வந்தே ஆகணுன்றாரு. போயிட்டு வரல. அட்டகாசமாக பாருங்கள், போகிறதுக்கு ஒரு நல்ல காரை சேர்த்துட்டு போயிடலாம். அதனால் 3 வண்டிக்கு இது விற்றுட்டு போகலான்னு ஆசை. அட்டகாசமாக இட்டியாஸ் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு 2014 15 ரிஸ்ட்டு. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 7 லட்ச ரூபாய், 6 லட்ச ரூபாய், 5 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. வானே வானா, 6 ரூபாய் கிடையாது, 5 ரூபாய் கிடையாது, 5.25 கிடையாது, 5 ரூபாய் கிடையாது. எவ்வளோ தரலாம் உங்களுக்கோசம்? வெறும் 4,90,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வர்றீங்க. 4.85, 4.80, வெறும் 4,75,000 நான் தர்றேங்க. டீசல் அட்டகாசமா. அடுத்து ஒரு பாருங்க, 11 மாடல், 2 ஓனரு, செம்மையா இருக்க வண்டி, நானோ காரு, சிக்கன் 65, சிக்கன் 65 மாதிரி வெறும் 65 ரூபாய்க்கு நானோவை வேற யாருமே தர ரேட்டுக்கு தரங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம். சிக்கன் 65 வெறும் 65 ரூபாய்க்கு 11 12 தர திரும்பாங்க. அடுத்து பாருங்க, அட்டகாசமான பிகோ பாருங்க, சரியான வண்டி சார், தரமான வண்டி பிகோ, விட்டுறாதீங்க. 20 வரும் மைலேஜ், டீசல் வண்டி, 2011 12 ரிஸ்ட்டு, 2 ஓனரு, 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, தரமான வண்டி சார். கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் ஓட்டு வந்த வண்டி. சென்னையிலேருந்து வந்துச்சு வண்டி. வந்து போட்டோன்னே விற்று கொடுன்னு சொல்லிக்கிறாங்க. கஸ்டமர் 2.25 ரூபா சொன்னாங்க சார். 2.25 போனேன், 2 ரூபாய் கிடையாது, 1,90,000 கிடையாது, 1.85 கிடையாது, 1,80,000 கிடையாது, வெறும் 1,75,000க்கு, 1,75,000.
ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி வண்டி 76 கொடுக்கலாம். நல்லா இருக்குது வண்டி, விட்டுறாதீங்க. இதுவும் டீசலு, இது பெட்ரோல், இது டீசலு. மூணு வண்டி தரமாக தரேன், விட்டுறாதீங்க. உள்ள இன்ட்டில் காட்டுற பாருங்க, அவ்வளோ அருமையாக சார். பாரு சார். சார் புது டயர் சார், நல்லா சார் வண்டி, தரமாக சார் வண்டி. வண்டின்னா வண்டி அவ்வளோ அருமையாக சார் வண்டி சார். 86,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி, விட்டுறாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,76,000க்கு இந்த வண்டி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். சீட்டு கவர்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து பாடி லைன் தெளிவான பாடி லைனு, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த நானோ பாருங்கள், சிக்கன் 65 சூப்பராக இருக்கும். 65 ரூபாய்க்கு யார் தருவ மாட்டாங்க, நல்லாயிருக்கும் பாருங்கள். பணத்தை கண்ணில் காட்டு, எடுத்து கொடுத்துறேன். தாராளமாக எடுக்கலாம் சார். 2 பேர் போகிற வண்டி ஜம்முன்னு 4 பேர் போகலாம். வித்தியாசம் பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். 14 15 ரிஸ்ட்டு, வெறும் 4,75,000க்கு யாருமே தர முடியாது. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க வண்டியை, நல்ல ரேட்டு தான், தாராளமாக எடுக்கலாம். லோனு வாங்கினா 5 லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. பக்கா ஓன் போர்டு சார் வண்டி இது. இந்த டீ போர்டு சரண்டு எதுவுமே கிடையாது. இன்ஜின்னு சஸ்பென்சரு எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. 4 டயருமே புது டயர் சார். பணத்தோடு வாங்க, வந்தாவா போங்க. வண்டி வந்து ஃபேன்சி நம்பர் 6006. நல்லா இருக்கும் சார் வண்டி, விட்றாதீங்க சார். இதுமாரி வண்டிலாம் வந்து எல்லாம் 100ல் 1. என்ன ஒன்றா ஒரு பிடி ஓட்டுருக்க, ஒரு டிரான்ஸ் ஓட்டி சம்பாதிக்கிறீங்க, குடும்பம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதா, முதல்ல போட்டு சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம், நல்லாயிருக்கும். விட்றாதீங்க சார். மைலேஜ் வந்து 20 வரும் சார் மைலேஜ் இந்த வண்டி மட்டும். டீசல் வண்டி 20 வரும் மைலேஜ். அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் 20 25 26 வரும் மைலேஜ். அந்த வண்டி 20 பாருங்க. ஒன்றுக்கு ஒன்று வாங்காது, 3 வண்டியுமே நல்லாயிருக்கும் வண்டி. விட்றாதீங்க, நிறைய வண்டி வருது, கொடுக்குறேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்ல, பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற bypass, Tiruchendur Murugan cars, triple S college எதிரில். வாங்க, விட்றாதீங்க. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்கள். லோன் ஆப்ஷன் கிடையாது. ஃபோனுக்குன்னு பண்ணி இது வேணும், ஃபோட்டோ வேணும், எது வேணும் கேட்காதீங்க, என்னால் பண்ண முடியல. ஜிபே ஃபோன்பே கிடையாது. கட்டு கட்டாக பணத்தை எடுத்துனாங்க, கட்டு கட்டாக சரண்டர் கொடுங்க, எடுத்துன்னு போங்க. பணம் இல்லைனாலும் கவலையப்படாதீங்க. பீரோவில் அடி வச்சிருப்பீங்க, அந்த பீரோவில் எடுத்து திறந்து பாருங்கள். லெஃப்ட் சைடில் ஒரு கட்டு இருக்கும், ரைட் சைடில் ஒரு கட்டு இருக்கும், முடிஞ்ச உள்ள அறையில் ஒரு கட்டு இருக்கும், எடுத்துனாங்க. அப்படியே முடியலையா அக்கா அது போங்க, சமையல் கட்டில் போங்க. கடு டப்பாவில் இருக்கும், அந்த டப்பா துற, அதில் பார்த்தா சில்லற சில்லற சேர்த்து வச்சிருப்போம், அதில் இருக்கும். மிளகா டப்பாவில் இருக்கும், ஒரு 500 ரூபா இருக்கும் பாரு. எல்லாத்தையும் போட்டு செலவுக்கு எடுத்துன்னு செக் சிலிப்பு அதெல்லாம் போட்டு எழுதி கீதி எடுத்துன்னு வாங்க, விட்றாதீங்க. அதுக்குன்னு வெறும் செக் சிலிப்பு எடுத்து என் நெத்தியில் ஒட்டிடாதீங்க, அதையும் சொல்கிறேன் பாருங்க. வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இப்போவும் சொல்கிறப்போ சார், பணத்தை கண்ணில் காட்டு சார், வேகம் பண்ணி தரேன் சார்.
ஒரு அண்ணன் ஒசூல் வந்தார். அந்த வண்டி 4 லட்ச ரூபாய். பணத்தை கண்ணில் காட்டு கண்ணில் காட்ட சொல்லிட்டு 1 லட்சம் கொடுத்து இதை காமிச்சு பாரு, துட்டு கூட நான் எங்கே நான் எடுத்து கொடுக்குது நான் சொல்கிறேன். 4 லட்ச ரூபாய் வண்டி, 2 லட்ச ரூபாய் வண்டியை வந்து 1 லட்சம் கம்மியாக கேட்டால் யார் கொடுப்பாங்க? ஓரளவுக்கு ரீசனாக கேளுங்க, எடுத்து தரேன், விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் வண்டி தரேன் சார், கம்மி தாசி கேட்டு எடுத்துங்க. நான் கொடுக்குறதே ஃபில்டர் பண்ணி எல்லாரும் ஃபில்டர் பண்ணுறேன், ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து தரேன் வண்டிகளை. ரீசனாக கேளுங்க, எடுத்து தரேன், ரொம்ப கொச்சிடாதீங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். உங்களுக்கோசம் சார் இறங்கி செய்கிற சார் சரவணன். திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறேன் அடுத்த வாரத்தில், எல்லாருக்கும் வேண்டின்னு வரேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், மனசார வேண்டிக்கணும். சண்டே வரைக்கும் இருப்பேன் நான். சண்டே வந்து ஒன்று ஒன்று எடுத்துன்னு போங்க. சண்டே கூட இருப்போம், வாங்க, ஒன்று ஒன்று எடுத்துன்னு போங்க. விட்றாதீங்க. அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோ பார்க்க சொல்ல ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. டக்குன்னு அந்த லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் அந்த வீடியோ லைவ் வரும். முதல்ல அதை பண்ணுங்க. எத்தனை வீடியோ பார்த்துறீங்க எல்லாருமே. 4,95,000 பேர் இனி சந்தாதாரர் 4 கோடியே 95 லட்சம். இன்னும் 5 லட்சம் பேர் இருக்கிறாங்க, 5 கோடி. அதனால் சேர்ந்துருக்குறாங்க ஜனங்க எல்லாம் நம்ம ஆளு தான். மூசா வீடியோ பா சார், பாதி பாதியாக பார்க்காதீங்க சார். ஃபுல்லாக பாரு, நீட்டாக பாருங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உள்ள கிள்ள பூந்து கீந்து பாரு, பார்த்து முஷா பாருங்கள், எல்லாமே தெரியும். பாதி பாதி பாருங்கள், வெற்றித்தனமாக வெறித்தனமாக பாருங்கள். நிறைய வாட்டி சோல்ட் வீடியோ போட்டு பாருங்கள். என்னமாரி லைவாக போட சொல்லு, அது வியாபாரம். இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன் பாருங்கள். நம்ம போடுற வீடியோ சொல்கிறது ஒன்று இருக்கும், செய்து ஒன்று இருக்காது. சொல்கிறது தான் செய்வேன் சார் சரவணன், செய்து தான் சொல்லுவேன் சரவணன். இது முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாதுங்கடா. பாருங்க, நேற்று மசான கொல்லை, அந்த மசான கொல்லையில் கூட பாருங்கள், எல்லாம் எங்கள் எல்லாம் ஃபேமிலி கோயிலுக்கு போனாங்க. ஒரு அண்ணன் செங்கல்பட்டுலேருந்து வந்துட்டார். ஆனால் வானா உங்களுக்கோசம் வந்து நான் கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் வந்தார். சரி, வந்தவங்களும் மரியாதை போயிட்டு நைட்டு 2 வண்டி வியாபாரம் பண்ணி அமிச்சேன். பாவம் அம்மா தோளும் வந்தாங்க, திரும்பி போனாங்க, வந்து பெட்ரோல் செலவாயிடும், மனசு கஷ்டமாக இருக்குது. அட போடா, அட எங்கடா அந்த அண்ணன் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரதாக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து போய் வேறு எதனா செலவு பண்ணுறாங்க. வந்து ஏதோ ஒன்று எடுத்து கொடுத்தேன், ஆச்சு, சந்தோஷமாக எடுத்து போனார். நல்லா இருக்குது நான் வண்டினார். அதான் வார்த்தை, நல்லா இருப்பேங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதான் லைவாக வரேன் சார். நன்றி, வணக்கமோ வணக்கம். அது பாரு, ஏறு கலப்புறா இப்போ. எடுப்பா எடுப்பா எடுப்பா. பாரா, சூப்பராக இப்போ சார். வெறும் 65 ரூபாய்க்கு 65 சிக்கன் 65 போது பாரு. சூப்பராக சூப்பராக பாரு வண்டி நல்லா நிச்சயம் பாருங்க. சூப்பராக வண்டி நல்லா இருக்கு சார். வண்டி எல்லாம் எடுத்து போனால் பேர் இருக்குது சார். வண்டி தரமான வண்டி சார். எத்துன்னு போ சார். எவ்வளோ பண்ணுறோம், பணத்தை மட்டும் எத்துன்னு கொடுங்க, எடுத்தாரேன் வண்டி. நல்ல வண்டி சார், நல்லா இருக்கணும் சார் எல்லாருமே.
ஜஸ்ட் போய் பாருங்க, சூப்பராக மூணு வண்டியும் போகுது.